வாழைக்காய் பஜ்ஜி ரெசிபி செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். 1 கப் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1/4 கப் இட்லி மாவு, அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் சோம்பு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், 1/4 ஸ்பூன் கலர் பவுடர், 1/4 ஸ்பூன் சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு, கடலெண்ணெய் 1 கப்பு, தேவையான வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்சிங் பவுலில் தேவையான பொருட்களை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்து வச்சுக்கங்க. ஒரு ஆயில் பேனில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் எடுத்து வச்சுருக்க வாழைக்காய் ஸ்லைஸை ஒன்று ஒன்றா மாவில் டிப் பண்ணி இப்படி போடுங்க. எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஸ்லைஸை ஒவ்வொன்றா எடுத்து இப்படி டிப் பண்ணிவிட்டு ஆயில் பேனில் போட வேண்டியதான். ரெண்டு பக்கமும் வெந்துச்சு, ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். உருளைக்கிழங்கு வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டுட்டோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.